நாம் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், 8 வகை புண்ணாக்கு வந்துட்டு யூஸ் பண்ணி எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது புண்ணாக்கு கரைசல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறையா பேர் வந்துட்டு என்னென்ன புண்ணாக்கு அவைலபிளாக இருக்குது அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கி நமக்கு ரெடி பண்ணுற கஷ்டமாக இருக்குது அப்படின்னா துளிர் பிராண்டில் வந்துட்டு 8 வகை ஊட்ட புண்ணாக்கு அவங்களே 8 வகை புண்ணாக்கு வந்து மிக்ஸ் பண்ணி தராங்க. அது கூட இந்த மாட்டு எலும்புத்தோல் பவுடர், அதுக்கப்புறம் முட்டையோட்டோட பவுடர், இது ரெண்டுமே நமக்கு தராங்க. இந்த 8 வகை புண்ணாக்கு பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குது அப்படின்னா வேப்ப புண்ணாக்கு, இலுப்ப புண்ணாக்கு, புங்கன் புண்ணாக்கு, முந்திரி புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி 10 kgயில் வந்து நமக்கு தராங்க. இது வந்து புளிக்கிறதுக்காக வந்து ஈஸ்ட்டுமே அவங்களே கொடுத்துட்றாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நாங்கள் ஒரு 100 லிட்டர் பேரலில் போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு 20 லிட்டர் வந்துட்டு சாணக்கரைசல் நம்மக்கிட்ட இருந்துச்சு, அதையுமே நம்ம ஊற்றியாச்சு. ஊற்றி மீதி இதுக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 1 வீக் விட்டுட்டோம்னா ரெடி ஆகிடும். உங்களுக்கு இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு அவங்களே மிக்ஸ் பண்ணி நமக்கு ரெடிமேடாக கொடுக்குறாங்க. அதை வாங்கி நம்ம 1 வீக் மட்டும் ஊற வச்சோன்னா நம்ம வந்து தாராளமாக செடிக்கு வந்து கொடுத்துக்கலாம். நாங்கள் வந்து மல்லிப்பூ செடிக்கு தான் இது வாங்கியிருந்தோம்.